இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளின் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிளகு ரசம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், சீரகத்தூள், மிளகுத்தூள், பெருங்காயம், மிளகாய், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் புளித்தண்ணி. இதை வச்சு இப்போது ரசம் மேக் பண்ணுறதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் வச்சாச்சு, அடுப்பை வைக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க ரசத்துக்கு அழகு. இதில் கடுகு போட போகிறோம். சும்மா கொஞ்சமாக கடுகு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு வெடிக்க போகுது. இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய், மீதி இருக்கிற தூள், இதை எல்லாமே ஆட் பண்ணி சிம்மில் வச்சுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். அவ்வளோதாங்க, ரசத்தோட வாசனை எங்கேயோ கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து மஞ்சள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கலருக்கு கொஞ்சம் கிடைக்கும் நம்மளுக்கு. தேவையான அளவு மஞ்சள் அது எண்ணெயிலே ஆட் பண்ணிங்கன்னும் போது கொஞ்சம் கலர் கிடைக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா இதை வதக்கணும். இல்லைன்னா கருகிடும். கருகிட்டால் ரசம் விஷமாக மாறிடும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி ஆட் பண்ணுறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணுறோம்.
Even if it was cold, but don't worry, I'll be there for you. Every night I see you falling down there. But you will feel like
தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம்.
and so much worries you were holding inside of you.
சும்மா லைட்டாக ஒரு நுர கூறினதுக்கப்புறம் ரசத்தை இறக்கிடணும். அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆகிடுச்சு. அந்த எண்ணெயிலே மஞ்சள் போட்டதுனால அந்த கலர் பாருங்கள், கலர் ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். எத்தனை பேர் வீட்டில் வந்து அந்த ரசம் இப்படி வைப்பாங்க? ஒவ்வொரு சைட்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தாங்க வைப்போங்க. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. நுரக்கூட போது நுரக்கூடுறதுக்கு முன்னாடி மல்லி இலை, அவ்வளோதாங்க, ரசம் ரெடி. எத்தனை பேர்த்துக்கு ரசம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ரசம் எப்படி வைக்கணுன்றதை சொல்லுங்கள். அதை பார்த்து நான் ரசம் வைக்க கற்றுக்கிறேன். ரசம் ரெடி ஆகிடுச்சு. நுர கட்டுது. நுர கட்டுறதுக்கு முன்னாடி எதுக்கு இதை ஆஃப் பண்ண சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஒரு வேளை கொதிச்சா தானே அதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கும். ஆனால் எப்படின்னு எனக்கு தெரியல. காலங்காலமாக இப்படியே செய்கிறதுனால அதையே பழகிடுச்சு. ஓகேங்க, ரசம் ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் வித் ரசம் பாருங்க, முட்டைக்கோஸ் பொரியல். இன்றைக்கி சாப்பாடு இதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.